என்னது இந்த வண்டி 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குமா? ஆமாங்க, நீங்கள் ஹைவேலாம் போனீங்கன்னா 25 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். ஸோ நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. Hyundai i10 grand. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் i10 grand 2016 மாடலுங்க. அந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். TN 55 fuel diesel, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிவர்ஸ் சென்சார் இருக்குது, டச் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துருங்க. வண்டியில் நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்குது. வண்டியுமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம krishnagiriயில் A1 fast கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி டோல்லேருந்து கிருஷ்ணகிரி போகும்போது லெஃப்ட் சைடு கிருஷ்ணகிரி டோல்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. JP Indian Oil petrol bunk அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம A1 fast cars இருக்குது. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,95,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் இங்கே எந்த ஊரில் இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். 3,95,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. 3,95,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.